சொல்கிறார் அது ஒரு ரஷ்ய கதைன்னு நினைக்கிறேன் ஒரு ராணுவ வீரன் தேசத்துக்காக தன்னையே கொடுக்குற அளவுக்கு உழைக்கிற ஒரு ராணுவ வீரன் ஒரு பயங்கரமான யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது அவனுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய குண்டு தாக்குதல் நடக்கிறது அப்படியே அவன் தூக்கி எறியப்படுகிறான் இப்படி தூக்கி எறியப்பட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க அவன் முகமெல்லாம் அப்படியே சதஞ்சு போயிருக்கு கிட்டத்தட்ட கூழ் கூழாக ஆன நிலமையில இருக்குது அவனுடைய முகத்தை எல்லாம் சர்ஜரி பண்ணி சரி பண்ணி ஒரு மூணு மாதம் அவனை தேர்த்தி உட்கார வச்சுட்டாங்க ஒரு கண்ணாடி கொடுங்க அப்படின்னு கேட்குறான் இல்லை இல்லை இப்போதைக்கு கண்ணாடி பார்க்காத இல்லை இல்லை கண்ணாடி கொடுங்க அப்படின்னு வாங்கி பார்க்குறான் அப்படியே அதிர்ச்சி ஆகுது அவன் அவ்வளவு அழகான ஒரு இளைஞன் அப்படியே முடி அப்படி ஒரு காற்றிலே பறக்கக்கூடிய அழகான தலைமுடி கூர்மையான கண்கள் கூர்மையான நாசி அழகான தோற்றத்தோடு அவன் கண்ணாடியில் பார்க்கும்போது ஏதோ மொழுக்குன்னு இருக்குது சம்மந்தமே இல்லாமல் உறுப்புகளை இழுத்து வச்சு கட்டுன மாதிரியான ஒரு முக அமைப்பு உனக்கு அதிர்ச்சி ஆகிடுது இப்படி ஒரு முகத்தோற்றம் எனக்கு ஆயிடுச்சு அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்றாங்க இதுக்காக நீ வருத்தப்படாத நாட்டுக்காகத்தானே நீ உன் முகத்தின் அழகை இழந்திருக்கிறாய் அப்படிங்கிறாங்க சரி எனக்கு கொஞ்ச நாள் லீவ் கொடுங்க நான் எங்கள் அம்மாட்ட போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு லீவு வாங்கிட்டு அம்மா வீட்டுக்கு வர்றான் அவனுக்கு அம்மா மட்டும்தான் உண்டு அப்பா இல்லை செல்லம்மா வளர்த்துருக்குறாங்க அதே தெருவில் அவனை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கிறாங்க வருங்காலத்தில் அவங்க தான் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தோட இருக்கிறாங்க இப்போ நேராக வீட்டுக்கு போறான் போய் கதவை தட்டுறான் யூனிஃபார்மோட போகிறான் இராணுவ உடையோட போகிறான் கதவை தட்டுறான் அவங்க அம்மா கதவை திறந்து பார்த்துட்டு உடனே சொல்கிறாங்க என்னப்பா என் மகன் கூட வேலை பார்க்குறியா அவன் அட்ரஸ் கொடுத்து அனுப்பிவிட்டானா எப்படி இருக்கிறான் என் பையன் நல்லா இருக்கானா ரொம்ப யுத்தமாக இருக்கு போலையே ஒரு கடிதம் கூட எழுதலை ஒரு மூணு மாசமாக எந்த தகவல் தொடர்பும் இல்லை அப்படிங்கிறாங்க ஒரு கணம் அப்படியே ஷாக் ஆகிட்டான் பெத்த தாய்க்கு அடையாளம் தெரியலன்னு எவ்வளோ வேதனையாக இருக்கும் ஆமாம்மா உங்கள் மகனுடைய ஃப்ரெண்டு தான் சரி வாப்பா அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு வச்சு அவனுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க நல்லா ஓய்வெடுப்பா அப்படின்னு கட்டில் படுக்க வச்சு தூங்க சொல்லிடுறாங்க தூங்கி எழுந்து பார்க்குற அவன் காலில் போட்டிருந்த சாக்ஸு ஷூலாம் காணும் எங்கம்மா இல்லைப்பா நீ அசதியில் அப்படியே படுத்துட்டேன் நான் அதெல்லாம் துவச்சி வச்சிருக்கிறேன் அப்படின்னு ரெண்டு நாள் அவங்க வீட்டில் இருந்துட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே அவன் காதலிக்கிற அந்த பொண்ணு வருது எங்க அவர் எப்படி இருக்கிறாரு ஆ நல்லா இருக்கிறாரு போர்க்களத்தில் இருக்கிறார் சரி அவரை பத்திரமா பார்த்துக்கோங்க நான் ரொம்ப கேட்டேன் அவர் ரொம்ப தேடுறேன்னு சொல்லிடுங்க ஆ சரிங்க சொல்கிறேன் அப்படின்ட்டு அவளுக்கும் அடையாளம் தெரில கிளம்பி திரும்ப வந்துட்டான் போர் முனைக்கே வந்துட்டான் வந்து ரெண்டு நாளில் அவங்க அம்மாக்கிட்டேருந்து ஒரு கடிதம் வருகிறது அதை எடுத்து படித்து பார்க்குறான் தம்பி ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மில்ட்ரி ஆஃபீஸர் நம்ம வீட்டுக்கு வந்தான் என்னமோ சந்தேகமா இருக்கு அது நீதானோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது உண்மையை சொல்லுடா அது நீதானா அப்படின்னு அந்த கடிதத்தில் கேட்டிருக்காங்க இவனுக்கு அப்படியே தாங்க முடியல உடனே கடிதம் எழுதுற அம்மா அது நான் தான் நான் தான் அப்படின்னு கடிதம் எழுதினோடனே அவங்க அம்மாவும் அந்த காதலியும் கிளம்பி வந்துடுறாங்க அந்த மிலிட்ரி கேம்புக்கே வந்துடுறாங்க வந்தோடனே அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகிறான் ஏண்டா நீ என்கிட்ட சொல்லலை ஆமாம் உனக்கே அடையாளம் தெரில பிற எப்படி நான் சொல்றது டே முகம் சுத்தமாக தெரிலடா அதனால தான் பிற எப்படிம்மா என்னைய கண்டுபிடிச்ச இல்லை இல்லை உன் சாக்ஸை நான் துவைச்சேன் இல்லையா அப்போ அந்த சாக்ஸில் உன்னுடைய வாசனை வந்தது அதை வைத்து தான் இது என் மகனாக இருக்கும் என்கின்ற சந்தேகம் எனக்கு வந்தது அப்படின்னா நீ எப்படி இருந்தாலும் என் பிள்ளை தானடா அப்படின்னு இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறான் நான் ரொம்ப அழகாக இருந்தேன் ஒரு காலத்தில் நீ என்னை காதலிச்ச இப்போ நான் யாருனே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ரொம்ப அகோரமாக இருக்கிறேன் இப்போ நீ என்ன சொல்கிற அப்போ தான் அந்த பொண்ணு அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு சொல்றா இதற்கு முன்னால் நான் உன்னை எவ்வளவு நேசித்தேனோ அதை விட அதிகமாக இப்போது தான் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னார் இந்த கதையை சொல்லிட்டு பிரபஞ்சன் சொன்னார் இந்த கதையை எழுதின எழுத்தாளர் இந்த கதைக்கு என்ன பேர் வச்சிருப்பார் தெரியுமா அப்படின்னு இந்த வாசகர்கள்ட்ட கேட்குறார் என்ன பேர் வச்சிருப்பாங்க இந்த கதைக்கு அம்மாவின் வாசனை இல்லைன்னா அம்மாவின் அன்பு உண்மையான காதல் இந்த மாதிரி தானே யோசிப்போம் அந்த கதைக்கு அந்த எழுத்தாளன் வச்ச பேர் என்ன தெரியுமா என் தேசத்தின் முகம் என் தேசத்தின் முகம்